தந்த பசிதனை அறிந்து முலைய முது தந்து முதுகு தடவிய தாயார் தம்பி பணிவிடை தொண்டர் பிரிய முளதங்கை மருகருயிர் எனவே சார். தம்பி பணிவிடை தொண்டர் பிரிய முளதங்கை மருகருயிர் எனவே சார். தனைந்தர் மனைவியர் கடும்பு கடனுதவு மந்த வரிசை மொழி பகர்கேட. மைந்தர் மனைவியர் கடும்பு கடனுதவு மந்த வரிசை மொழி பகர்கேட. வந்து தலை நவிர வீழ்ந்து தரை புகமயங்க ஒரு மகிடமிசையேறி. மைந்தர் மனைவியர் கடும்பு கடனுதவு வந்த வரிசை மொழி பகற்கேட. வந்து தலை நவிர வீழ்ந்து தரை புகமயங்க ஒரு மகிடமிசையேறி. அந்த கனும் என அடர்ந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ. அந்த கனும் என அடர்ந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ. அந்த மரளியொடு கந்த மனித நமதன்பன் என மொழிய வருவாயே. அந்த மரளியொடு கந்த மனித நமதன்பன் என மொழிய வருவாயே. சிந்தை மகிழ மலை மங்கை நகிலினைகள் சிந்து பயமயில் உமையில் வீர. சிந்தை மகிழ மலை மங்கை நகிலினைகள் சிந்து பயமயில் உமையில் வீர. திங்களரவு நதி துன்று சடிலர் அருள் செந்தி நகரில் உரை பெருமாளே. திங்களரவு நதி துன்று சடிலர் அருள் செந்தி நகரில் உரை பெருமாளே. சிந்தை மகிழ மலை மங்கை நகிலினைகள் சிந்து பயமயில் உமையில் வீர. திங்களரவு நதி துன்று சடிலர் அருள் செந்தி நகரில் உரை பெருமாளே. திங்களரவு நதி துன்று சடிலர் அருள் செந்தி நகரில் உரை பெருமாளே.